Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்த மண் சுரண்டப்படுது, மண்ணோட வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக ஜாஃபர் அலி நடு ரோட்ல லாரி ஏற்றி கொல்லப்பட்டிருக்கிறாரு. அதுவும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நான் போராட்டம் பண்ண போறேன், மக்களை திரட்டியே போராட்டம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி அவர் அறிவிச்ச அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு அவர் வெளியில வரக்கூடிய நேரத்துல லாரி ஏற்றி அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாரு. இப்ப இப்பேற்பட்ட அநியாயங்கள் நடக்கும்போது இதுல உரிய நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா இங்க யாருமே மக்களுக்காக குரல் கொடுக்க முன் வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஆபத்தான ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனாலதான் இன்னைக்கு மக்கள் கொதிச்சு போய் எழுந்திருக்கிறாங்க. இப்போ விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பக்கத்துல இருக்கக்கூடிய வெங்களூர் இந்த பகுதியை சேர்ந்த jagabar ali. இந்த jagabar ali இவர் அதிமுகவுல முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர பொறுப்புல இருந்திருக்கிறாரு, சிறுபான்மை அணி பொறுப்புலையுமே இருந்திருக்கிறாரு. அதிமுக அரசியல் அப்படிங்கிறத தாண்டி ஜாஃபர் அலி ஒரு சமூக ஆர்வலர், மக்களுக்காக மண்ணுக்காக எப்பவுமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்கிறாரு. குறிப்பா கனிம வள கொள்ளையை எதிர்த்து பெரிய அளவுல ஆக்கப்பூர்வமான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இந்த கல் குவாரி, மணல் குவாரி அப்படிங்கிற பேர்ல கல் மண் இந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை சுரண்டி நாட்டை எப்படி நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத எதிர்த்து மக்களுக்கு விழிப்புணர்வும் செஞ்சு அதுக்கு எதிராக சட்டப்பூர்வமான நடவடிக்கையுமே எடுத்துட்டு தொடர்ந்து இது மாதிரியான கனிம வள கொள்ளைகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சமூக ஆர்வலராக இருந்திருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா திருமயம் பக்கத்துல இருக்கக்கூடிய துளையனூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராசு ராமையான்னு சொல்லக்கூடிய குவாரி கம்பெனி ஓனர்ஸ் இவங்களுடைய ஆர்ஆர் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்குவாரி, இந்த குவாரி மூலியமா தான் இந்த புதுக்கோட்டை, துளையனூர், திருமயம் இந்த சரௌண்ட்ல இருக்கக்கூடிய பல கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு இருக்கு. சட்டவிரோதமா எப்படி எல்லாம் கொள்ளையடிக்கப்படுதுன்னு சொல்லி ஆதாரங்களோட எல்லா இடங்களையுமே சட்ட போராட்டம் நடத்துறாரு. இவர் நடத்தின சட்ட போராட்டத்தோட விளைவா நீதிமன்றம் அந்த குறிப்பிட்ட கம்பெனிகளுக்கு அபராதமே விதிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி அளவுக்கு அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய கொள்ளைகள் நடந்திருக்குன்னு சொல்லி இப்படி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இப்படி நடவடிக்கை எடுத்தது மட்டும் இல்லாம இங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்திச்சு தொடர்ந்து புகார் அளிக்கக்கூடிய இவங்க எந்த அளவுக்குலாம் மணல்கள் திருடுறாங்க, எந்த அளவுக்கு கல்கள் திருடுறாங்கன்னு சொல்லி எல்லாமே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட போய் புகார் கொடுத்துட்டு இருக்காரு. கடைசியா ஒரு புகார் கொடுக்கக்கூடிய நேரத்துல கூட பார்த்தோம்னா தாசில்தார தாசில்தாரை சந்திச்சு புகார் கொடுக்குறாரு, கலெக்டரை சந்திச்சு, ஆர்டிஓ, டிஆர்ஓ இது மாதிரி எல்லா அதிகாரிகளுமே சந்திச்சு சமீபத்துல புகார் கொடுத்து ஒரு பேட்டியும் கொடுத்தாரு.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெங்களூரை சேர்ந்த ஜெகபர்லினா.
Thirumayam தாலுகாவில் துளையானூர் ரெவின்யூவில் ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஆர்ஆர் குரூப்புன்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் எழுபதுனாயிரம் டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்காங்க. அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், மைன்ஸுக்கு மனு கொடுத்துருக்கேன், ஆர்டிஓ பார்த்துருக்கேன், டிஆர்ஓ பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்க்குறேன்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, jagabar ali அவர் கொல்லப்படுறதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு பார்த்தோம்னா, அவர் கொடுக்கக்கூடிய அந்த புகார் தான். மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதிகாரிகள்ட்டுமே புகார் கொடுக்குறாருல, இந்த புகார் தான் அவர் கொல்லப்படுறதுக்கே ஒரு காரணமா அமையுது. தாசில்தார் மாதிரியான அதிகாரிகளை சந்திச்சு இவங்க கொள்ளை அடிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம எங்கெங்கெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க, அதை எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் சேமிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே ஆதாரங்களை திரட்டி தாசில்தார்கிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் அந்த புகாரை போய் கொடுக்குறாரு. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த புகாரை எடுத்து அதுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்காம அதை அந்த முதலாளிகள்கிட்டே கொண்டு போய் இந்த புகாரை கொடுத்து, உங்களுக்கு எதிராக அந்த மாதிரி புகார் கொடுக்குறாங்க, கவனமா இருந்துக்கோங்க, எடுத்த மணல்களை கொண்டு போய் திரும்ப அந்த இடங்களே போய் கொட்டிருங்கன்னு சொல்லி இது மாதிரியான அந்த அந்த முதலாளிகளை காப்பாற்றக்கூடிய வேலைகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த விஷயத்தையும் jagabar ali அம்பலப்படுத்தினாரு.
நான் வந்து இருபத்தி ஆறாம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசியை விட்டதுனால கிட்டத்தட்ட நாற்பது லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சி வச்சிருக்க சக்கையை, திருடி வச்சிருக்க சக்கையை அள்ளி கொண்டு மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதையும் தாண்டி இவர் ஒவ்வொரு அதிகாரிகள்கிட்ட புகார் கொடுக்கும் போதுமே அந்த முதலாளிகளை காப்பாற்றக்கூடிய வேலைகள்ல தான் அந்த அதிகாரிகள் ஈடுபடுறாங்க. ஒரு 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 வாரம் டைம் கொடுங்க, ஒரு பத்து நாள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிடுறோம்னு சொல்லி அந்த முதலாளிகளுக்கு கால அவகாசம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலைகள்ல தான் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. இது இது ஒரு பக்கம் இருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த சம்பந்தப்பட்ட குவாரி முதலாளிகள் இந்த jagabar ali அவர் கூட இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் எல்லாரையுமே மிரட்டக்கூடிய, அதுவும் நூற்றுக்கணக்கான ஆள்களை வச்சு கையில ஆயுதங்களை வச்சு இவங்களை மிரட்டக்கூடிய வேலைகளிலுமே ஈடுபட்டிருக்கிறாங்க.
நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது, அந்த தவறை பிடிங்க, த திருடப்பட்டிருக்க பொருட்களை வந்து அரசுடைமை ஆக்குங்க, திருடுகள் மீது நடவடிக்கைங்கன்னு மீண்டும் மீண்டும் கேட்குறேன். அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துங்க, பத்து நாள் பொறுத்துங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் பத்து நாளைக்குள்ளே பாக்கி இருக்க முப்பதுனாயிரம் லோடையும் கொண்டு போய் அவங்க மலையடிக்குள்ளே கொட்டிடுவாங்க. இருந்த எந்த தடயமும் தெரியாமல் ஆக்கிடுவாங்க. இப்போ நாங்கள் போய் நேரடியாக தடுக்க போனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட அடியாட்களை சுற்றி நிற்க வச்சுருக்காங்க. பயங்கர ஆயுதங்களோட சுற்றி நிற்கிறாங்க. எங்களால் எதுவுமே செய்ய முடியலை.
இந்த அளவுக்கு ஒரு தனி மனிதன் ஒரு சட்ட போராட்டமும் நடத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுமே போய் சந்திக்கிறாரு. ஆனா இங்க எங்க ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கல. அதிகாரிகள் அவங்களுக்கு துணைகளா போகக்கூடிய இந்த நேரத்துல வந்து இது இப்படியே விட்டா சரிப்படாது, இந்த மண்ணை ஒட்டு மொத்தமா அழிச்சிருவாங்க, நீர்வளம் இல்லாத ஒரு பூமியை ஆக்கிடுவாங்க, விவசாயிகள் சோத்துக்கே நம்ம சிங்கி அடிக்கிற மாதிரி ஆயிரும் சொல்லி இது இன்னும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போனோங்கிறதுக்காக இது மக்கள்கிட்ட தான் கொண்டு போய் விஷயத்தை சேர்க்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்கள் மூலமாகவே ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி இந்த கொள்ளைகளுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறார் jagabar ali. அந்த முடிவா என்ன செய்யறாருன்னா, வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி ஒரு போராட்டம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பிறகு இந்த போராட்டம் செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு.
எங்களுக்கு அதிகபட்சம் எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு வரம்பு, நாங்கள் மக்களை திரட்டி போராடுறத தவிர வேறு வழி இல்லை. மிக விரைவில் அநேகமாக வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
எங்க இருந்து jagabar ali மக்களை திரட்டி போராட்டம் பண்ணாரு அப்படின்னா, இது வெறும் ஒரு ஒரு சிலருக்கு மட்டுமே இது தெரிஞ்ச ஒரு கொள்ளை. ஒரு சமூக ஆர்வலர்கள் மட்டும்தான் இது பத்தின விவரங்கள் தெரியும். ஒரு இயற்கை ஆர்வலர்களா யாரா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இது பத்தின விழிப்புணர்வு இருக்கும். பொதுமக்களுக்கு இந்த மண் குவாரியோ கல் குவாரியோ பத்தி அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஊழல்கள் இதை பத்தி தெரியாது. ஆனா இந்த போராட்டம் நடத்தினாங்கன்னா இது தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சிருமேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு பதட்டம் ஏற்பட்டு இந்த பிரச்சனைக்கு யார் காரணம், இந்த ஜாபர் அலின்னு சொல்லக்கூடிய நபர் தானே இதுக்கு காரணம், அப்ப அந்த ஜாபர் அலியை கொலை செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுத்துட்டு கரெக்டா ஜாபர் அலி எந்த நாள்ல போராட்டம் செய்வேன் அப்படின்னு அறிவிச்சாரோ அதே வெள்ளிக்கிழமையில ஜாபர் அலி தொழுகை நடத்தி முடிச்சுட்டு வரக்கூடிய நேரத்துல இவங்களால ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு லாரி மூலியமா, ஒரு லாரி டிரைவர் மூலியமா, ஒரு ஃபோர் not seven lorry, இந்த லாரி மூலியமா அவர் தொழுதுட்டு வெளியில வரக்கூடிய நேரத்துல அவரை லாரி ஏத்தி கொண்டிருக்கிறாங்க. இதை வந்து ஒரு சாதாரண விபத்து மாதிரி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இவங்களோட பிளானு. லாரி ஏத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா லாரி ஏத்தணுன்னே அவரு முத இறந்து போகல, படுகாயத்தோட அங்க அந்த விபத்து நடந்திருக்கு, படுகாயத்தோட நடந்திருக்குது. ஆனா படுகாயம் தான் அடைஞ்சிருக்கே தவிர இன்னும் ஆளு சாவலை அப்படின்னு சொல்லி திரும்ப ரெண்டாவது முறையும் ஏத்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு கொடூர கொலையங்க செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சினிமா பட காட்சிகள் மாதிரி இருக்குது. இது மாதிரி அராஜகம் செய்யறவங்கள, இது மாதிரி மண்ணை கொள்ளடிக்கிறவங்கள, இவங்களை எதிர்த்து யாராவது பேசுனாங்கன்னா அவங்களுடைய அவங்கள கொலை செய்யறது, அந்த கொலையை விபத்து மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ற மாதிரியே சினிமால வரா மாதிரியே இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லாரி ஏற்றி கொண்டு முடிச்சுட்டு அந்த லாரி டிரைவர் போய் சரண்டர் ஆகுறாரு. காசி ஆனந்தன் சொல்லக்கூடிய ஒரு லாரி டிரைவர் அவர் போய் சரண்டர் ஆகுறாரு. நான் அந்த மாதிரி லாரி ஓட்டிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் போய் சரண்டர் ஆயிறாரு. அவரை போலீஸ் கைது செய்யறாங்க. அந்த லாரி ஓனரையுமே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இது வந்து ஒரு விபத்து அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அந்த வழக்கு ஆரம்பத்தில் அணுகுறாங்க. அதுக்கப்புறம் ஜாபர் அலியோட மனைவி, அது அவங்க ஜாபர் அலி கூட இவ்வளவு நாளா டிராவல் பண்ணிட்டு இருந்தா அவங்களுடைய நண்பர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து இது வந்து ஒரு விபத்தெல்லாம் கிடையாதுங்க, இது கண்டிப்பா திட்டமிட்ட கொலை தான். ஆர் ஆர் குரூப்ஸ் அந்த குரூப்போட ஓனரா இருக்கக்கூடிய ராசு ராமையா இவங்க தான் இந்த கொலையை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சு போலீஸ்ட போய் இது வந்து இந்த இந்த மரணத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்ட போய் புகார் கொடுக்குறாங்க. ஆனா காவல்துறை ஆரம்பத்துல இந்த வழக்கை அவங்க கையில் எடுத்துக்கல. இல்லைங்க இது ஒரு விபத்து தான், நாங்க சம்பந்தப்பட்ட டிரைவரை நாங்க அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல அது காரணம் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது தடவை போய் புகார் கொடுக்குறாங்க, ரெண்டாவது தடவை இதே காரணம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் வெகுண்டெழுந்து, ஏங்க கண்ணெதிர தெரியுது அநியாயம், அன்னைக்கு தான் ஒரு போராட்டம் நடத்துறேன்னு சொன்னாரு, கரெக்டா அதே நாள்ல அவர் இறந்து போயிருக்கிறாருன்னா எப்படிங்க இது, அதுவும் ஒரு தடவை ஏத்தி சாவலன்னு ரெண்டாவது தடவை ஏத்தி சாவடிச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த விஷயத்தெல்லாமே எதிர்த்து அவர் கூட இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், குறிப்பா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், மூணு பள்ளிவாசலை சேர்ந்த மூணு ஜமாத்தார்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு போய் போலீஸை போய் சந்திச்சு இது நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், நாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் வரைக்கும் போவோம்னு சொல்லி அவங்க எல்லாரும் கோரிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த புகாரையே இது ஒரு கொலை வழக்கா இருக்குமோ, ஒரு சந்தேகத்தின் பேர்ல இந்த வழக்கை எடுக்கலாமோ அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல போலீஸ் நகர்றாங்க.
அவங்க பதில் இதை சொல்கிறாங்க, நான் ஆக்சிடென்ட் பண்ணேன், நான் எடுத்துகிட்டு போனேன் இந்த லாரியை, வந்தேன் இடிச்சிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து சரண்டர் ஆகிட்டார். அதனால் ஒன்றும் பண்ணாமல் இருந்தாங்க.
ஸோ இது ஆக்சிடென்ட் கிடையாது, இது கொலை, இது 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 கொலை கிடையாது, இது ஆக்சிடென்ட் தான் அப்படின்றது
அப்படின்னு அவங்க அதில் ரொம்ப கவனமாக இருந்தாங்க.
எத்தனை முறை நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து இது பண்ணீங்க, அப்ரோச் பண்ணீங்க?
ரெண்டு முறை ரெண்டு முறை நாங்கள் போ போய் கேட்டோம்.
சரி, வெள்ளிக்கிழமை ஆக்சிடென்ட் நடக்குது, வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் ஒன்றும் பண்ணலையா?
ம் ம் ஒன்றுமே பண்ணல.
மறுபடியும்
மறுபடியும் அடுத்த நாள் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து, அவர் கபடி செக்ரட்டரியாக இருக்கனால கபடி சம்மந்தமானவங்க ஜமாத்து மூணு ஜமாத்து பள்ளிவாசல், வெங்களூர், thirumayam, கோட்டையூர் எல்லா ஜமாத்து வந்து சேர்ந்து மக்கள் எல்லாம் திரண்டு போய் போராட்டம் பண்ணோம்.
ம்.
போராட்டம் பண்ணோன்னு தான் அவங்க வந்து கேஸை எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த கேஸை போலீஸ் கையில் எடுத்தது. அதுக்கடுத்து விசாரிக்கும் போதுதான் அந்த லாரி டிரைவர் காசிநாதன், லாரியோட ஓனர் முருகானந்தம், இவங்க ரெண்டு பேர்கிட்ட நல்லா போலீஸ் விசாரிக்கும் போதுதான் அங்க பல திடுக்கிடும் வாக்குமூலங்கள் அவங்கள்ட்ட இருந்து வருது. அப்போ அந்த முருகானந்தம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இது நாங்க வந்து விபத்தெல்லாம் கிடையாதுங்க, ராசு ராமையா அந்த குவாரி ஓனர் தான் எங்களை இவர் வந்து கொலை சொல்ல சொன்னாங்க, சதி திட்டம் தீட்டி எங்களை கொலை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வாக்குமூலத்துல கொடுக்குறாங்க. இந்த கொலையை நாங்க எப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க கொலை செய்யறதுக்கு பிளான் போட்டு கொடுத்தாங்க, இந்த நாள்ல கொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவரு தொழுதுட்டு வெளியில வராரு, வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்தி முடிச்சுட்டு வெளியில வராரு. அவரை ஃபாலோ பண்றதுக்காக காசிநாதனை நான் பின்னாடி பைக்ல அனுப்பினேன். அவர் எந்தெந்த வழியெல்லாம் போறாருன்னு சொல்லி காசிநாதன் எனக்கு எனக்கு போன்ல சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் லாரி எடுத்துக்கிட்டு பின்னாடியே வந்து அவரை வந்து மோதி ஒரு விபத்து மாதிரி நாங்க மோதிட்டோம். மோதி முடிச்ச உடனே திரும்பவும் காசிநாதன் என்கிட்ட போன்ல சொல்றான், ஏங்க இன்னும் உயிர் போலங்க, இன்னும் குத்துயிரம் கொலையுரமா கிடக்குறாரு, படுகாயம் ரேஞ்சில தான் இருக்கிற தவிர இன்னும் உயிர் போல, இப்படியே நம்ம விட்டு போனோம்னா ஆளு பொழைச்சிருவாரு, நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காசிநாதன் சொல்லியிருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த முருகானந்தம் திரும்ப ரெண்டாவது தடவையுமே லாரி ஏற்றி கொண்டிருக்கிறான். ரெண்டாவது தடவை ஏறி ஏற்றி கொண்டதுக்கு பிறகுதான் இந்த இடத்துல jagabar ali இறந்து போயிருக்கிறாரு. அவருடைய சடலம் இருக்கக்கூடிய அந்த போட்டோ நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதை இப்ப நம்ம வீடியோல நம்மளால காட்ட முடியாது. அப்படியே செதஞ்சு போயிருக்கு. அவருடைய காலுடைய பகுதி, அவருடைய கையுடைய பகுதியெல்லாம் அப்படியே நசுங்கி செதஞ்சு போயிருக்கு. அந்த அளவுக்கு கொடூரமா லாரி ஏத்தி கொண்டு இருக்கிறானுங்க. இந்த கொலைக்கு திட்டம் போட்டு கொடுத்தது அந்த ராசு ராமையா இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த ஒவ்வொருத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை இவங்க ரெண்டு பேரை கைது பண்ணது இல்லாம ராசு ராமையா இவங்களை கைது செய்ய பார்க்கும்போது அதுல ராசு, ராசுவுடைய மகன் தினேஷ் இவங்க ரெண்டு பேரையுமே போலீஸ் கைது பண்றாங்க. ராமையாவை கைது பண்ணலாம் பார்க்கும்போது ராமையா ஆள் தலைமறைவு. அப்புறம் ராமையாவை கைது செய்யறதுக்காக போலீஸுடைய சார்புல இருந்து ஒரு தனிப்படை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ காவல்துறை சார்புல இருந்து இப்போ அடுத்தடுத்த கட்ட ஆக்ஷன் அங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குவாரி அரசு அங்கீகாரம் கொடுத்த அளவுக்கு அந்த லிமிட்ல தான் இருக்குதா, இல்ல இன்னும் பல முறைகேடுகள் நடக்குதா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய குவாரியில பல வகையான சோதனைகள் ட்ரோன் மூலியமா அந்த இடத்த அளவு எடுத்து பல வகையான சோதனைகள் அங்க நடந்துட்டு இருக்குது. இப்போ இன்னைக்கு காலையில வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, போலீஸை தாண்டி சிபிசிஐடியோட கைக்கு இந்த வழக்கு இப்போ போயிருக்குது. இப்போ இந்த வழக்கோட உண்மையான பின்னணி என்ன, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி சிபிசிஐடி சார்பில் இந்த வழக்குடைய விசாரணை இப்ப நடந்துட்டு இருக்கு. இதனால இப்ப புதுக்கோட்டை முழுக்க மக்கள் பெரிய அளவுல கோபம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த இந்த இடத்துல கடுமையான ஒரு விசாரணை நடத்தி ஆகணும்.
யாரு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படணும்னு சொல்லி மக்கள் பெரிய அளவுல ஒரு போராட்டத்தை, நீதிக்கான குரலை கையில் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இன்னமும் மக்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, அமைச்சர் துரைமுருகன் இதை பத்தி இன்னும் வாயை கூட திறக்காம இருக்கிறாரு. ஏன்னா அமைச்சர் துரைமுருகன் அவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர், அவரோட கண்ட்ரோலின் கீழே தான் இந்த குவாரி விஷயம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வரும். அப்ப அமைச்சர் துரைமுருகன் இது சம்பந்தமா இன்னும் வாயை கூட திறக்காம இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்கள் பெரிய அளவுல கொதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இதுல மக்கள் வைக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த இடத்துல அவனை அவரை ஜாப ஜாபர் அலியை கொலை செஞ்சது அப்படிங்கிறது லாரி டிரைவரோ லாரியோட ஓனரோ அந்த குவாரியோட ஓனரோ இவங்க மட்டும் இந்த கொலையை செய்யல, இங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் அந்த கொலையில பங்கு இருக்குது. ஏன்னா ஒரு புகாரை போய் அதிகாரிகள்கிட்ட போய் கொடுக்கும்போது அந்த புகாரை கொண்டு போய் குவாரி ஓனர்கிட்ட போய் கொடுத்ததால தான் இந்த கொலை நடந்திருக்குது. அப்ப இந்த கொலையில அதிகாரிகளுக்கும் தான் பங்கு இருக்கு. அந்த அதிகாரிகள் விசாரிக்கப்படணும். எந்தெந்த அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிட்டு வேலை செஞ்சாங்க, எந்தெந்த அதிகாரிகள் காட்டி கொடுத்தாங்க, அதுல யாரு சம்பந்தப்பட்டாலும் தாசில்தாரா இருக்கட்டும், அங்க அங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓ, விஓ, எந்தெந்த அதிகாரிகள் அங்க இருந்தாங்களோ, இல்லது அரசியல் பங்கீடு அரசியல் தலையீடு ஏதாவது இருந்தா, ஏதாவது அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருந்தாலோ, காவல்துறையோட பங்கீடு இருந்தாலோ, செக் போஸ்ட்ல வேலை செய்யக்கூடிய அந்த கண்காணிப்பாளர்கள் வரைக்கும் இதுல எல்லார் மேலேயுமே விசாரணை நடத்தப்படணும். அதுல சம்பந்தப்பட்டவங்க யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுக்கப்படணும். குண்டர் சட்டம் வரைக்கும் இதுல கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி மக்கள் பெரிய அளவுல அங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்பேற்பட்ட நடவடிக்கைகள் எடுத்தாதான் இது மாதிரியான மனித உரிமை ஆர்வலர்களுக்கு, ஒரு சமூக ஆர்வலர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கும் பல குடும்பம் இருக்குது, குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் தேவை இருக்குது. ஆனா என் குடும்பத்தை மட்டும் நான் பாத்துக்கிறேன், என் புள்ளப்புட்டி நல்லா இருந்தோம் அப்படின்னு மட்டும் இல்லாம இந்த மண்ணு என்னோட குடும்பம் தான், இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் எல்லாரும் என் குடும்பம் தான் சொல்லி அவ்வளோ ஒரு பொதுநலத்தோட இங்க பாடுபட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நாளைக்கு மக்கள் பாதிக்கப்படும் போது, இந்த மண் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி நிற்கும். அதனால இந்த இடத்துல இந்த கொலையில ஈடுபட்டதோ அல்லது கொலைக்கு உடந்தையா இருந்ததோ அவங்களை காட்டி கொடுக்க காரணமா இருந்து யாரெல்லாம் இதுல ஈடுபட்டாங்களோ எல்லார் மேலேயுமே உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி புதுக்கோட்டை மக்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கை இதுவாக தான் இருக்குது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.